வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி VRS வாங்கினாலும் உடனே பென்ஷன் பலன் பெறலாம், வருது புதிய வசதி, யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS அறிமுகப்படுத்தப்பட்ட போது பல்வேறு ஊழியர் சங்கங்களும் நிபுணர்களும் இதில் பல குறைபாடுகளை சுட்டிக்காட்டினர். சுமார் 24 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு தேசிய ஓய்வூதிய அமைப்புக்கு மாற்றாக UPS அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர்களால் எழுப்பப்பட்ட முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று, இத்திட்டத்தின் கீழ் விருப்ப ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு பணி ஓய்வு பெறும் வரை ஓய்வூதிய பலன்கள் மறுக்கப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்டு 5 மாதங்களுக்கு பிறகும் இந்த UPS திட்டத்திற்கு இதுவரை வெறும் 1% ஊழியர்கள் மட்டுமே தேர்வு செய்துள்ளதால் அரசுக்கு இது ஒரு ஆரம்பமற்ற நிலையிலேயே உள்ளது. ஊழியர் சங்கங்கள் சுட்டிக்காட்டிய பல பிரச்சனைகளில் ஒன்று விருப்ப ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் தொடங்குவதில் ஏற்படும் தாமதமாகும். கடந்த மாதம் அரசு ஊழியர்கள் தேசிய கூட்டமைப்பு ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலாளருடன் ஒரு சந்திப்பை நடத்தியது. இச்சந்திப்பில் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் துணை அமைப்பான GENC ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பான பல முக்கிய பிரச்சனைகளை எழுப்பியது. UPSஇன் கீழ் விருப்ப ஓய்வு பெறும் ஊழியர்கள் பணி ஓய்வு பெறும் வயது வரை ஓய்வூதிய பலன்களுக்காக காத்திருக்க வேண்டியது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. விருப்ப ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு 60 வயதிற்கு பின்னரே ஓய்வூதியம் வழங்கப்படும் என்பதை GENC சுட்டிக்காட்டியது. இதனால் ஓய்வுக்கு பிந்தைய வாழ்க்கை கடினமாகிறது. ஏனெனில் அவர்கள் பல ஆண்டுகள் ஓய்வூதியம் இல்லாமல் காத்திருக்க வேண்டியுள்ளது. GENCயால் எழுப்பப்பட்ட இப்புள்ளிக்கு பதிலளித்த செயலாளர், ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை ஒரு தெளிவான விளக்கத்தை வெளியிட்டு இதற்கான தீர்வுகளை ஆராயும் என்று உறுதியளித்தார். இதையடுத்தே மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS திட்டத்தின் கீழ் VRS பெறக்கூடிய ஊழியர்களுக்கு உடனடியாக பென்ஷன் பலன்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் UPSஐ தேர்வு செய்வதற்கான புதிய காலக்கெடு செப்டம்பர் 30, 2025 ஆகும். முன்னதாக இத்திட்டம் ஜூன் 30 வரை மட்டுமே கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் ஊழியர்களுக்கு கூடுதல் அம்சங்களுடன் இத்திட்டத்தில் சேர மற்றொரு வாய்ப்பை வழங்கும் நோக்கில் 90 நாட்கள் நீட்டிக்கப்பட்டு செப்டம்பர் 30 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதிக அரசு ஊழியர்களை ஈர்க்கும் வகையில் NPSக்கு ஒரு முறை மாற்றும் வசதியை UPS அனுமதிப்பதன் மூலம் அரசு சலுகையை மேம்படுத்தியுள்ளது. இந்த மாற்ற முடிவு பணி ஓய்வுக்கு ஒரு வருடத்திற்கு முன்போ அல்லது விருப்ப ஓய்வுக்கு 3 மாதங்களுக்கு முன்போ எது பொருந்துமோ அதற்குள் எடுக்க வேண்டும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாம் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.